அவங்களை நம்ம என்னைக்குமே மறக்க முடியாது. அவங்க சித்திரை மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடியை சேர்ந்து பேரின்ப பெருவாழ்வை பெற்றார்கள். அம்மையாருடைய அம்மையார் வந்து சோழ நாட்டு அரசருக்கு மகளாக பிறந்தவர். ரொம்ப பெரியவங்க அவங்க. அவங்க சோழ நாட்டில் பிறந்தாங்க. ஆனால் மணம் முடித்தது எங்க? பாண்டிய நாடு. பாண்டிய நாட்டு மன்னனை திருமணம் செய்து கொண்டு வைத்தார்கள் பெரியோர்கள். அம்மையாரோட உண்மையான பேர் மாணி, ரெண்டு சுழினி மாணி அம்மையார் பேர். மங்கையர்க்கரசின்ற பேரை யார் கொடுத்தாங்களா? திருஞான சம்பந்தர் தான் கொடுத்தார். இந்த உலகத்துல எத்தனையோ மங்கையர்கள் உலகத்துல பிறந்திருக்காங்க. அத்தனை மங்கையர்களுக்கு அரசினார் ஞானசம்பந்தர். அத்தனை மங்கையர்களுக்கு அரசி அம்மா. அவங்களுடைய தவத்துக்கு அன்புக்கு ஈடு இணையே கிடையாதுங்க. மதுரையில சமண இருள் மூழ்கி இருந்தது. அங்க யாரும் சாமி கும்பிட மாட்டாங்க, எல்லாம் நாத்திகவாதம், முழுசா நாத்திக. மன்னனும் தான். யாரு? மங்கையர்க்கரசி அம்மையாருடைய கணவனார் இருக்காரு பாண்டிய மன்னன், அவர் கூன் பாண்டியனாக இருந்தார். அவரும் சமண சமயம்தான். திருநீர் யாரும் போயிருக்க கோயிலுக்கே யாரும் போக மாட்டாங்க. திருநீரை யாரோ பார்த்தா கண்டமுட்டுருவாங்க, அதை பார்த்தா தோஷம்ன்றுவாங்க. அப்படி அப்ப மங்கையர்க்கரசி அம்மையாரே திருநீர் வைக்க முடியாது. அப்படி ஒரு காலம் இருந்தது மதுரையில, ஆறாம் நூற்றாண்டு. அப்ப என்ன பண்ணுவாங்க, மங்கையர்க்கரசி அம்மையார் வந்து சைவ நெறி சார்ந்தவங்க இல்லையா, சிவபெருமானை நானும் தியானிக்க அன்புடையவர் அம்மா அல்லவா. மார்பு சந்தனத்தை பெண்கள்லாம் அந்த காலத்துல மார்பிள குழைச்சி பூசிக்குவாங்க. அந்த சந்தனத்தில் திருநீரை குழைச்சி மார்பிள பூசிக்குவாங்க. அப்படி திருஞான சம்பந்தரே பாடுறாரு. திருநீர் பூசினவங்க நேரடியா பூசினா வம்பு பிரச்சனை. பாருங்க, நான் நாட்டு அரசியே வந்து திருநீர் பூசுறதுக்கே பயப்படுறாங்கன்னா அந்த நாடு எப்படி இருக்குன்னு யோசனை பண்ணி பாருங்க. சந்தனத்துல குழைச்சி பூசிக்குவாங்க அம்மா. அவங்க பாருங்க, அவங்க கோரிக்கை வச்சாங்க சிவபெருமான்ட்ட, சாமி இப்படி சமண இருள் மூழ்கி கிடக்கிறது, நாடே மோசமான மக்களெல்லாம் ஒரு கேடான வழியில் செல்கிறார்கள், அவர்களெல்லாம் உய்ய வேண்டாமா? அந்த அம்மா வேண்டாங்க, இந்த நாட்டு மக்களெல்லாம் உய்ய வேண்டாமா? அதுக்கு ஒரு இவங்களையெல்லாம் திருத்துவதற்கு, நல்வழிப்படுத்துவதற்கு ஒரு நல்ல ஒரு ஞானியை கொடு அப்படின்னு வேண்டுனாங்க. அவங்க கூட ஒரு ரெண்டே ரெண்டு பேர் தான் பக்தி. ஒன்று மங்கையர்க்கரசி அம்மையார், மற்றொன்று அவங்களுக்கு மந்திரியாக இருக்கின்ற குலச்சிறை, அவர் நாயனார். ரெண்டு பேர் தான் பக்தி அந்த நாட்டில், ரெண்டு பேருக்கு தான் பக்தி, வேற யாருக்கும் எல்லாம் நாத்திகவாதம் தான். எப்படி இருக்குன்னு பாருங்க அவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கை. அவங்க அம்மா டை நாள்தோறும் மீனாட்சி சொக்கநாதர்கிட்ட வேண்டுனாங்க. சீர்காழியில ஒருத்தர் வேணும், சிவபாத இருதயர், அவரும் வேண்டார். இந்த மூவர் வேண்டுகோளையும் கைலாயத்தில் உள்ள புனித ஆன்மா ஒரு ஆன்மா கேட்கின்றது. அந்த ஆன்மா கேட்டு கண்ணீர் மல்கிறது. ஐயோ, உயிர்கள் படும் வேதனை இப்படி இருக்கின்றதேன்னு வாதனைப்படுகிறார்கள்னு கண்ணீர் மல்கிறார். அந்த புனித ஆன்மாவுக்கு இறைவன் அருள் கொண்டார்.
நாட்டில் நடைபெறும் தீங்குகளை களைந்து அவர்களை நல்வழிப்படுத்துவாயா என்று அவருக்கே அருள்கின்றார். அந்த ஆன்மா, அந்த புனித ஆன்மா தான் திருஞான சம்பந்தராக இங்கே அவதாரம் எடுக்கின்றது. எவ்வளவு பாருங்க. அப்ப நாமெல்லாம் மெய்யான ஒரு வழிபாடு செஞ்சா அது கைலாயத்துல கண்டிப்பாக அடியார் பெருமக்களுடைய திருச்செவியில கேட்கும். அதான் உண்மை. அவங்க பிரார்த்தனை கேட்டுச்சா இல்லைங்களா? அப்ப எவ்வளவு தவம் உடையவர்கள் யாருங்க? மங்கையர்க்கரசி அம்மையார் நினைச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய தவம். அவங்க இங்க திருஞான சம்பந்தர் அவதாரம் செஞ்சுட்டாங்க. திருஞான சம்பந்தர் பலவிதமான அற்புதங்கள் செய்துட்டாங்க. அம்மா கேள்விப்படுறாங்க. அவங்க கேள்விப்படாம என்ன, திருஞான சம்பந்தர் மூணு வயசா இருக்கும் போதும் அழுதாங்க, அம்மையே அப்பா அப்படின்னு அழுகும் போது திருஞான சம்பந்தர் அம்மையே அப்பான்னு அழுத. ஒரு குழந்தை எதுக்கு அழுவும்? பால் வேண்டி அழுதும் இல்லையா? பால் பால் வேண்டி அழுவும். திருஞான சம்பந்தர் வந்து அம்மையே அப்பான்னு அழுதாங்கன்னையும் மங்கையர்க்கரசி அம்மையாருடைய தனங்களிலிருந்து பால் சுரந்தது. அப்படி கேட்ட உடனேயுமே பால் சுரந்தது. எவ்வளவு அன்பு பாருங்க, அந்த தாய் அன்பு. அவங்க பிரார்த்தனை தானே வந்திருக்கு, தாய் தானே. இப்ப அந்த தாய் அன்பு பால் சுரந்ததான். அப்படிப்பட்ட பக்தி. அப்புறம் திருஞான சம்பந்தருக்கு தூது அனுப்புறாங்க அம்மா. திருஞான சம்பந்தர் வர்றாரு. சமண நெறி அகற்றி சைவ சமயத்தை ஸ்தாபிக்க அம்மா வேண்டுறாங்க. சாமியும் வந்துட்டாரு. அவங்க மடத்தை தங்கிய பதினாறாயிரம் அடியார்கள் சூழ திருஞான சம்பந்தர் மடத்துல தங்கி இருக்கிறார். சமணர்கள்லாம் தீ வச்சுட்டாங்க. இதெல்லாம் நான் உங்களுக்கு நீண்ட வரலாறு சுருக்கமா சொல்றேன். அந்த நெருப்பு வந்து சாமி என்ன பண்ண, இதை வந்து திருஞான சம்பந்தர்கிட்ட சொன்னோடனே திருஞான சம்பந்தர் அந்த நெருப்பான சூக்குமம் வந்து இது யார், ஒரு நாட்டுல ஒரு பிரச்சனை நடந்தா அதுக்கு மூல காரணம் முழு பொறுப்பு யாருன்னா அந்த நாட்டு ஆடு மங்க மன்னனுக்கு தான் பொறுப்பு. அதனால அது அவனுக்கே சென்று சேருக என்று சொன்னார். அவனுக்கு போய் சேர்ந்துருச்சு. இருந்தாலும் அடியாருடைய கணவனார் அல்லவா, மங்கையர்க்கரசனுடைய கணவர் அல்லவா அந்த பாண்டிய மன்னன், அதில் பையவே சென்று பாண்டியவர்க்காக மெதுவா போட்டும் அப்படின்னார். ரொம்ப விரைந்து போனால் தாக்குதல் கொஞ்சம் அதிகமாக, மெதுவா போட்டும், பையவே சென்று பாண்டியர்க்கார். அங்க வந்தது வெப்பு நோய், யாராலும் தீர்க்க முடியல. சமணர்கள் தீர்ப்புன்னு சொன்னாங்க, முடியல. அப்ப தீர்க்க முடியலோடனே திருஞான சம்பந்தரை நீங்க அழையுங்கள் என்று அம்மா சொல்ல, சரி நோய் இருந்தா போதும் அப்படின்னு பாண்டிய மன்னனும் ஒத்துக்கொள்ள திருஞான சம்பந்தர் அந்த பக்கம் நிற்கிறார். சமணர்கள் நானும் தீர்ப்பேன்னு போட்டிக்கு வேணும்னே அவங்களும் வந்து நிற்கிறாங்க. இந்த சமயத்துல திருஞான சம்பந்தர் சின்ன குழந்தை, குழந்தை வடிவத்தில் இருக்கிறாங்க. சமணர்கள் எல்லாம் அப்படி சூழ்ந்து நிற்கிறாங்க. ஒரு ஒளியை சுத்தி இருள் சூழ்ந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருந்ததாம். சேக்கிழார் பெருமான்னு சொல்வார். எப்படி இருக்கும் ஒரு குழந்தை நடுவுல மாட்டிட்டு அம்மா தாய் உள்ளத்தோட அம்மா நினைக்கிறாங்க மங்கையர்க்கரசி அம்மையார், ஐயோ குழந்தை சாமியை மாட்டிட்டாரே, நம்மளாலதான் அந்த தீங்கு நடந்ததோ, சாமி நாம தானே அழைச்சிட்டு வந்தோம், இப்ப இந்த கொடியவர்களெல்லாம் ஞான சம்பந்தரை சூழ்ந்து கொண்டார்களே என்று கண்ணீர் விடுறாங்க. இந்த நிலையை அந்த அம்மா மனதினுடைய நிலையை ஞான சம்பந்தர் இப்படி பார்க்கிறார். பார்த்துட்டு சொல்றார், திருப்பதிகமாகவே அவர் பாடுறார்.
ஈனர்களுக்கு எளியே நல்லே, அந்த சமணர்களை பார்த்து ஈனர்னு சொல்றாரு. ஈனர்களுக்கு எளியே நல்லே ஆலவாய் அரண் முன்னிற்கவே, ஆலவாய் சொக்கன் என் முன்னிற்க இந்த ஈனர்களால என்னை என்ன செய்ய முடியும்? அம்மா நீங்க பயப்படாதீங்க என்ன பதிகம் மூலமே பாடினார். அருமையான பதிகம். மங்கையர்க்கரசி அதை தெளிவடைஞ்சிட்டாங்க. அதுக்கடுத்து ஞானசம்பந்தர் வந்து அந்த அனல்வாதம் புனல்வாதம் அத்தனை வாதங்களை வென்று சைவ சமயத்தை நிறுவினார். கடைசியில் வாழ்க அந்தனர் வானவர் ஆணினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்கதி வேந்தனும் ஓங்குகன்னு சொன்னார். கூன்பாண்டியன் நின்னுட்டார். கூணா இருந்தவர் நின்னுட்டார். வேந்தனும் ஓங்குக ஆள்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர். எவ்வளவு நம்ம சமய நம்ம சமய உண்மைகள் பாருங்க. சமய உண்மைகள்லாம் என்னன்னா எல்லா உயிரும் நல்லா இருக்கும்னு சொல்றதா நம்ம சைவ சமயம். எல்லா உயிரும் நல்லா இருக்கணும், சேமமா இருக்கணும். அதுக்கு அரண் நாமம் பரவ வேண்டும், மந்திர ஒளி பரவ வேண்டும் அப்படின்னு சொன்னார். கூன்பா கூன்பாண்டியனுக்கு அதுவே உபதேசமா. அந்த ஆற்ற வைகை ஆற்றங்கரையில் ஞானப்பெருமான் ஞான சம்பந்தர் செய்த உபதேசம் அந்த பாடல். அடுத்து திருஞானசம்பந்தர் திருவடி விழுந்து அவருடைய அருளாசியை பெற்றார். அடுத்து நின்ற சீர் நெடுமாற நாயனார் ஆனார். இப்படி அற்புதங்கள் நிகழ்த்தினார் ஞானசம்பந்த பெருமான். இதுக்கெல்லாம் மங்கையர்க்கரசி அம்மையாருடைய அந்த நம்ம அந்த தவத்தை நம்ம என்ன சொல்ல முடியும்? அவ்வளவு கருணை தாய் அவங்க. இப்ப அம்மையே அப்பான்னு எழுதுன்னு பார்வதி அம்மை ஞான சிவபெருமான ஆணையில பார்வதி அம்மை வந்து பாலை கொடுத்தாங்க இல்லைங்களா? தங்க கிண்ணத்துல தன்னுடைய தனங்களிலிருந்து பாலை சுரந்து சிவஞானத்தை குழைத்து கொடுத்தாங்க. இதையெல்லாம் கேட்ட உடனே அம்மா தனங்களில் பால் சுரந்ததுன்னு சொன்னா அவங்க அன்புக்கு ஈடு இணையே இல்லை. மங்கையர்க்கரசி அன்புக்கு ஈடு இணை கிடையாது. மங்கையர்க்கரசி அம்மையாருடைய அந்த தாய் உள்ளம், கருணை உள்ளம், அவங்க நினைஞ்சாவே போதும், அத்தனை உண்டுங்க. ரோகிணி ஒவ்வொரு ரோகிணி நட்சத்திரத்திலே அடியேன் தான் அந்த மங்கையர்க்கரசி அம்மையார். அவங்க பாருங்க, திருஞான சம்பந்த பெருமான் சிவன் பெருமானை தான் பாடுவார். அடியாரை பாடும்போது இங்கு மங்கையர்க்கரசி அம்மையாரும் பாடுகிறார். மங்கையர்க்கரசி வளவர் கோன் பாவை அப்படின்னு ரெண்டு வரி மங்கையர்க்கரசி அம்மையார் சொல்லுவார், இன்னொரு ரெண்டு வரி குலச்சிறையாரையும் சொல்லுவார். அப்படி அவங்களுடைய தவம் அவ்வளவு உயர்ந்த நிலையில் இருக்கின்ற தவச்சீலர்கள். அத்தகைய அம்மையார் மங்கையர்க்கரசி அம்மையார். மங்கையர்க்கரசி அம்மையார் வணங்கினா நம்ம அவருடைய சிறப்பை நம்ம வாக்காலே சொல்ல முடியாதுங்க. அதனால சித்திரை ரோகிணி நட்சத்திரத்தில் எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடி அடைந்து பெருவாழ்வை பெற்றவர்கள். அவர்கள் அவருடைய அருள் மட்டும் நமக்கு கிடைச்சா அதுக்கு மேலே உலகத்தில் வேற ஒன்றும் வேண்டியதில்லை. நமக்கு வந்து பார்வதி அம்மை நம்ம கண்ணால் பார்க்கல, ஆனால் மங்கையர்க்கரசி அம்மையாரே நம்ம பார்க்க முடியும். அந்த ஞான சமுதிரோட தேவாரத்தை படித்தாவே மங்கையர்க்கரசி அம்மையார் வேற அதுக்குள்ளதானே இருக்கிறாங்க. அதில் மாணி என்ற பெயரையும் பதிவு செய்திருக்கின்றார் சாமி. மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவளை கை மடமானி பங்கையச் செல்வி பாண்டி மாதேவி, பங்கையச் செல்வி பாண்டி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மையும் மங்கையர்க்கரசி அம்மையும் ஒரே மாதிரி தான் தெரியும். இந்த பாடலை பார்த்தீங்கன்னா ஞானசம்பந்தர் வந்து தாயாக தான் பார்க்குறாங்க. மங்கையர்க்கரசி வளவர் கோன் பாவை வரிவளைக்கை மடமானி பங்கையச் செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ. அந்த திருக்கோயில நாள்தோறும் பணி செய்து மனம் மொழி மெய்களால் பரவுகிற அம்மா. இப்படி செய்ய எவ்வளவு பெரிய பணி செய்து பரவ பொங்கழல் ஒருவன் பூதநாயகன் நாள் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர்க்கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. பாரு, மதுரையில சித்திரை திருவிழான்றதை உலகத்திலே மிக பெரும் விழாங்க. பல லட்சக்கணக்கான மக்கள் கூடுகின்ற பெரும் விழா. இந்த விழா மங்கையர்க்கரசி அம்மையார் குரு பூஜையில தான் நடக்குது. குரு பூஜை இருக்கு, சித்திரை ரோகிணியில வரும் அது. அந்த பத-, பதினஞ்சு நாள் விழால அதுவும் ஒரு நாள். எவ்வளவு பெரிய பெரும் கொடுப்பினை பாருங்க. ஆகவே மங்கையர்க்கரசி அம்மையாரை நாம் நாளும் துதித்தால் நலம் பல பெறலாம் என்பதை சொல்லி எல்லோரும் எல்லா நலம் வருகின்ற வார.